Hello friends, welcome to Samayal Pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப ரொம்ப அருமையான சத்தான சுவையான கருவேப்பிலை பொடி சுவையாக எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இந்த கருவேப்பிலை பொடி நம்ம ஒரு முறை செய்து வச்சுக்கிட்டோன்னா பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். சீக்கிரம் கெட்டும் போகாது. இந்த ஒரு பொடி இருந்தால் போதுங்க. சுட சுட சாதத்தில் கொஞ்சம் நெய் விட்டு இந்த பொடியை போட்டு சாப்பிட்டோன்னா அவ்வளோ ஒரு அமிர்தமாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இட்லி தோசைக்கு நல்லெண்ணெய் விட்டு இந்த பொடியை வச்சு சாப்பிட்டோன்னா ரொம்ப ருசியாக இருக்கும். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த கருவேப்பிலை பொடி வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் நீங்கள் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கருவேப்பிலை பொடி வீடியோவை இப்போ வாங்க பார்க்கலாம். இப்போ கருவேப்பிலை பொடி சேர்த்துக்கு ஸ்டவ் மேலே கடாய் வச்சுருக்கேன். நல்லா கனமான கடாய் வச்சுக்கோங்க. இதில் ஐம்பது கிராம் அளவுக்கு கருப்பு உளுந்து சேர்த்துருக்கேன். கருப்பு உளுந்து இல்லைன்னா அதுக்கு பதில் வெள்ளை உளுந்து சேர்த்துக்குங்க. ஆனால் கருப்பு உளுந்து சேர்த்து செய்யும் போது பொடி நல்ல சுவையாகவும் இருக்கும், சத்துக்களும் நமக்கு நிறைய கிடைக்கும். இதை நல்லா ஒரு மூணு நிமிஷம் போல் மிதமான தீயிலே வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா உளுந்து வறுபட்டு நல்ல ஒரு வாசம் இருக்குது. இப்போ தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். இப்போ உளுந்து எடுத்த கப்பாலே அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்க்கிறேன். இந்த கடலைப்பருப்பினுடைய அளவும் ஐம்பது கிராமுங்க. இதையும் நல்லா ஒரு மூணு நிமிஷம் போல் மிதமான தீயிலே நல்லா செவந்து வர அளவுக்கு வறுத்தெடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கடலைப்பருப்பு நல்லா செவந்துருச்சு. இதையும் மாற்றி ஆற வச்சுக்கலாம் ஒரு பிளேட்டில். இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கேன். இது ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வறுத்து எடுத்துக்கலாங்க. நல்லா படபடன்னு வெடிக்கும், அந்த டைமில் எடுத்துடலாங்க. இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இப்போ அதே கடாயில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். கட்டி பெருங்காயம் சின்ன சின்னதாக ஒரு மூணு துண்டு அளவுக்கு சேர்த்துருக்கேன். இந்த கட்டி பெருங்காயத்தை எண்ணெயில் நல்லா பொரித்து எடுத்துக்கலாங்க. கட்டி பெருங்காயம் இல்லைன்னா பொடி அரைக்கும் போது தூள் பெருங்காயம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா பெருங்காயம் நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. தனியாக ஆற வச்சுக்கலாம் எடுத்து. இப்போ வரமிளகாய் ஒரு எட்டு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். காரம் ஜாஸ்தியாக சாப்பிட்டீங்கன்னா பத்து வரமிளகாய் கூட சேர்த்துக்குங்க. எட்டு மிளகாய் சேர்த்துருக்கேன். இது மிதமான காரத்தில் இருக்கும். இதை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ மிளகாய் வறுப்பட்டதும் இதையும் ஆற வச்சுக்கலாங்க. இப்போ இதில் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை நல்லா அலசிட்டு நல்லா ஈரம் இல்லாமல் நல்லா உணர்த்திட்டு எடுத்துருக்குங்க. ட்ரையான கருவேப்பிலவே சேர்த்துக்குங்க. அப்போ தான் நல்லா பொரிஞ்சு வருங்க. இப்போ கருவேப்பிலையை நல்லா ஒரு மூணு நிமிஷம் போல் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கலர் மாதிரி வறுப்பட்டுருச்சு பாருங்கள். சல சலன்னு சவுண்டு கேட்கும். இந்த டைமில் எடுத்துடலாங்க. இப்போ எல்லா பொருட்களையும் தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுருக்கேன். நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துக்குங்க.
இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்ததுக்கப்புறம் இந்த பொடிக்கு தேவைக்கேற்ப கல் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம பொடியை கொஞ்சம் குறை குறைப்பாக அரைக்கணுங்க. ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. ஒரு எண்பது பர்சன்டேஜ் மசிஞ்சால் போதுங்க. இந்த மாதிரி பக்குவத்தில் இருக்கணும். இப்போ அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் இதில் ஒரு பத்து பல்லு பூண்டு தோலோடு சேர்த்து ரெண்டு மூணு பல்ஸ் கொடுத்து அரைச்சிட்டு வரலாம். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். இப்போ ரெண்டு மூணு பல்ஸ் கொடுத்து பூண்டு சேர்த்து அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இந்த பொடியோட வாசம் அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குங்க. அந்த பூண்டோட வாசம், அந்த கருவேப்பிலையுடைய வாசம், அந்த கட்டி பெருங்காயம், அதோட நம்ம பார்த்திங்கன்னா உளுந்து வந்து தோலோட சேர்த்துருக்கோம் பார்த்திங்கன்னா, அதனுடைய வாசம்லாம் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இப்போ சுட சுட சாதத்தில் ஒரு அரை டீஸ்பூன் நெய் சேர்த்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கருவேப்பிலை பொடியை சேர்த்து சுட சுட பிசைஞ்சு சாப்பிடுங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. கருவேப்பிலை பிடிக்காதவங்களுக்கு கூட இது போல் பொடியாக செய்து கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது சாதத்தில் நெய் விட்டு இந்த பொடியை போட்டு சாப்பிட்லாம். டிஃபன் ஐட்டத்துக்கெல்லாம் சாப்பிட்ற மாதிரியா இருந்தால் இந்த பொடியை போட்டு நல்லெண்ணெய் ஒரு ரெண்டு டீஸ்பூன் விட்டு தொட்டு சாப்பிடுங்க. அவ்வளோ ஒரு அமிர்தமாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் கருவேப்பிலை இருந்துச்சுன்னா இந்த முறையில் கருவேப்பிலை பொடி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.